காலத்துல துணிகளை அலையிட்டு அலை பயங்கர வேறு பசியா இருக்கு. நீ இந்த தோசையை தின்னுட்டு தான் அடுத்துள்ள வேலை. சரி, நீல இருந்து தோசையை தின்னும். தோசை தின்ன நேரம் தான் போனும் வரும். இவளா
பேபி அண்ணா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா?
என்ன
அத நான் என்னன்னு சொல்ல,
உன்ன குழப்பம் என்ன?
எனக்கு அம்மா கல்யாண வீட்டுக்கு போச்சு.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
எனக்கு ஒரு வயிறு பசி ஆயிடுச்சு.
ஏ கொம்மை ஒன்னும் செய்து போகலையா?
இல்ல,
உனக்கு ஏன் தோயை சுட்டு தின்ன தெரியாதா?
அது எப்படி சுடணும்? துப்பாக்கிட்டா சுடணும்?
இவளுக்கு தோய துப்பாக்கி தான் சுடானு. நான் இப்ப வந்தனே உண்டுல.
எனக்கு தோய சுட தெரியாதோன்னு சொல்லி தருவியா?
நெல்லு செல்லி தாரேன், இத்தால சமானப்படு.
சரி, இப்ப நான் என்ன செய்யணும் பேபி அண்ணா?
ஃப்ரிட்ஜில் ரெண்டு மாவடு.
யாது பிரிட்ஜு? மார்த்தாண்ட பிரிட்ஜா இல்ல பார்வதிபுரம் பிரிட்ஜா?
பெண்ணே உன அடுக்கலையிலோட ஃப்ரிட்ஜு.
மாவு எப்படி எடுக்கணும்? இடுப்புல எடுக்கணுமா தலையில எடுக்கணுமா?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
உனக்கு கையா புளியங்க பறிக்க போச்சா?
மாவை எடுத்தாச்சு, இனி நான் என்ன செய்யணும்?
தோயகல்ல கேஸ் அடுப்புல வச்சு எண்ணெய் தடவி மாவை விடு.
மாவை விட்டாச்சு, இனி என்ன செய்யணும்?
தோசையை இலக்கி எங்கிட்ட ஒண்ணு மறைச்சு போடு.
சரி, பின்ன மறைச்சு மாக்கை. பேபி அண்ணா, தோய வியாபல்ல கேட்டியா?
ஏன் வேவல்ல? தீ கரெக்டா பத்துதா?
தீயா நீ எப்ப பத்த வைக்க சொன்ன?
அப்ப நீ தீயே பத்த வைக்கலையா?
தீயா நீ எப்ப பத்த வைக்க சொன்ன?
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி.
அப்ப இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காத உங்க அடுக்களை காணாத ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அடுத்த வீடியோ வரதா இருக்கும். அது வந்து மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. இதான் எனக்கு Instagram ஐடி. இதுலேயும் அப்பப்போ என்னை காட்டி கொட்டிக்கிடுவேன். அதே ஒன்று ஃபாலோ பண்ணி வச்சுடுங்க. பாய்.